எட்டி எட்டி யாரை பார்க்குறீங்க? ஹாய், யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள்.
வாமா வா இங்க. குடு வா. வாடி.
A S A S R hi brother, எப்படி இருக்கீங்க? Welcome. சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டேன் இப்போ தான் just now. Thank you for like. யாரோ ஒருத்தர் போட்டீங்க like, thank you so much. Okay brother, try பண்ணுறேன். Thank you for advice. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். Hello, hi. Thank you brother. Yash அண்ணா பரவாயில்லையே, தங்கச்சி மேலே எவ்வளோ அக்கறை. சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? அண்ணியார் சாப்பிட்டீங்களா?
லக்ஷ்மி நாராயணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பிரதர்? சாப்பிட்டேன். எல்லாருக்கும் நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? முருகன் ஹலோ, சாப்பிட்டீங்களா? இந்த லைவுக்கு லைக் போடலாமே. கமெண்ட் இவ்வளோ பேர் பண்ணுறேன் கேட்குறேன். யாஷண்ணா தப்பாக கேட்காம கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். உண்மையிலே உங்ககிட்ட இருந்து மரியாதையாக தங்கச்சின்னு வர்றதை வச்சு நான் உங்களை அன்பாக கேட்குற மரியாதையாக, இல்லைன்னா விட்டுருங்க, உங்கள் விருப்பம் தான். மாயண்ண வந்திருக்காங்க, மாப்பிள்ளை மொக்கச்சம் வந்திருக்காங்க, வாமா மின்னல். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you so much. Like போட்ட ஜீவன்களுக்கு எல்லாம் நன்றி. சாப்பிட்டேன் சந்திரசேகரன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Good night.